அண்ணாச்சி, இது உபஜயஸ்தானத்தில் கிரகம் இருக்குன்னு வச்சுங்கண்ணாச்சி, இல்லை இந்த உபஜயஸ்தானம்னா என்ன செய்யும்?
கேந்திரங்களும் பாதிச்சிருக்கு, திரிகோணமும் பாதிச்சிருக்கு. அப்படிங்கிற காலத்துல உபஜெயம்னு ஒன்று வச்சான்.
ம்.
ஜெயம்னா வெற்றி. மூணு ஆறு பத்து பதினொன்று. அருமையான ஒரு ஜாதகத்துக்கு ஒரு முக்கியமான இடங்கள் இந்த இடங்கள். அவங்க எவ்வளவு கீழ்நிலைக்கு போனாலும் சரி, உபஜயஸ்தானம் என்பது ஒரு ஜாதகரை அபரிதமாக வாழ வைக்கும், வளர வைக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்று தான் உபஜெயம்ங்கிறோம். ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல உட்கார்ந்தா செல்வந்தரா இருப்பாங்க.
ம்.
அரசனுக்கு நிகரான செல்வம் தரக்கூடிய அஞ்சு ஒன்பது கூடியவர். கேந்திராதிபதிகளும் திரிகோணாதிபதிகளும் பலன் தராத நிலையில் கைதூக்கி விடக்கூடிய பாவம் தான். நீங்க மறைஞ்ச ஜெயலலிதா அம்மா ஜாதகத்துல பாருங்க, உபஜயஸ்தானத்துல நாலு கிரகம்.
ம். கிரகம் இருக்கும்.
ரஜினிகாந்த் ஜாதகத்துல கூட ஆறாம் இடத்துல ரெண்டு கிரகம். இந்த உபஜயம்ங்கிறது நேம் அண்ட் ஃபேமா பப்ளிசிட்டியா வாழ வைக்கக்கூடிய ஒரு. வணக்கம், கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். ஒவ்வொரு மாசமும் நம்மளுடைய தொடர் வகுப்புல ஒவ்வொரு டாப்பிக்காக நாங்கள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆர்வமோட நிறைய பேர் வந்து பயின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் ராசிகளின் காரகத்துவம். ஒவ்வொரு ராசிக்கும் காரகத்துவம் இருக்கு. இந்த ராசியில இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், ரிஷபத்தில் இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், மிதுனத்தில் நின்னாலே என்ன பலன், மிதுன வீட்டுக்குன்னு ஒரு பத்து பாயிண்ட், கடகத்துக்குன்னு ஒரு பத்து பாயிண்ட். அந்த ராசியினுடைய தன்மைகள் என்ன, இந்த ராசிக்கு உண்டான குணங்கள் என்ன, இந்த ராசினாலே இயல்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த ராசிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் மாதம் ஆரம்பமாகும். இதில் கலந்து கொண்டு பயில விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கலந்து பயனடைய வேண்டுகிறேன்.
சுகமே சூழல் என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணாச்சி, இது உபஜயஸ்தானத்தில் கிரகம் இருக்குன்னு வச்சுங்கண்ணாச்சி, இல்லை இந்த உபஜயஸ்தானம்னா என்ன செய்யும் நேர்களுக்கு சொல்லுங்க அண்ணாச்சி.
இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க அண்ணாச்சி.
ம்.
கேந்திரம், திரிகோணம், உபஜயம், பணவரஸ்தானம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ம். திரிகோணம். ம். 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 ம்.
ஆபோக்குலிமம்னு வச்சுருக்காங்க.
ம்.
இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேந்திரம்ங்கிறது உங்களுடைய சுகபோகத்தை சொல்லும்.
ம்.
வீடு, மனை, வாகனம், திருமணம், கேந்திரம் நாலு ஏழு பத்து.
ம்.
சுகபோகமாக இருப்பீங்களா, நீங்கள் சம்பாரிச்சதை அனுபவிப்பீங்களா, சுகபோகமாக இருப்பீங்களாங்கிறது கேந்திரங்களை வந்து சொல்லப்படும்.
ஆமாம், நாலு ஏழு பத்து. ம். ம். ம்.
இந்த அஞ்சு ஒம்பது என்னன்னு கேட்டிங்கன்னா வம்ச விருத்தி,
ம்.
புகழ், பப்ளிசிட்டி. உங்களுக்கு புகழ் எந்த அளவுக்கு கிடைக்கும், உங்கள் வம்ச விருத்தி, பிள்ளைங்க, பேரம்பேத்திகள், இது அஞ்சு ஒம்பது புகழ், ஆன்மீகம், இதெல்லாம் சொல்லும். கேந்திரம் சுகபோகத்தை சொல்லும். வீடு, மனை, வாகனம், திருமணம், இதை சொல்லும். சரி, இது ரெண்டுமே ஒரு ஆளுக்கு ஒன்றோட அமைஞ்சிடாது இல்லை.
ம்.
ஒரு ஆளுக்கு கேந்திரம் நல்லாயிருக்கும், ஒரு ஆளுக்கு திரிகோணம் நல்லாயிருக்கும்.
ம்.
இது ரெண்டுமே கெட்டுப்போச்சு.
ம்.
கேந்திரங்களும் பாதிச்சிருக்கு, திரிகோணமும் பாதிச்சிருக்கு. அப்படிங்கிற காலத்தில் உபஜெயம்னு ஒன்று வச்சான்.
ம்.
ஜெயம்னா வெற்றி, உபன்னா அடிஷனல், ஜப் அசிஸ்டன்ட்.
ம். ம். ம்.
உப ஜெயம்ங்கிறது முதல்ல உபஜெயம்னு வச்சான். மூணு ஆறு பத்து பதினொன்று.
ம்.
அருமையான ஒரு ஜாதகத்துக்கு ஒரு முக்கியமான இடங்கள் இந்த இடங்கள். காமத்திரிகோணம்னு வச்சான், மூணு ஏழு பதினொன்று
ஆமாம். ம்.
இப்படி எல்லாத்தையுமே பிரிச்சிருக்காங்க அந்த காலத்தில் நமக்கு முன்னாடி உள்ளவங்க.
ம். ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுக்கு திரிகோணம் வேலை செய்யலை, திரிகோணம் கெட்டு போச்சு, திரிகோணம் கெட்டு போச்சு.
ம். ம். கெட்டு போச்சு.
உபஜயத்தை தான் பார்ப்பேன்.
ம்.
என்னுடைய ஃபஸ்ட்டு கண்ணோட்டம் ஜாதகம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா முதல் கண்ணோட்டமே இந்த உபஜயத்தில் கிரகம் இருக்காங்கிறத பார்ப்பேன். அஞ்சு ஒம்பது அப்படிட்டாச்சுன்னா உபஜயம் இருக்காங்க. உபஜயம் எப்படினாலும் இழந்ததை மீட்ட வச்சிடும்.
ம். ம்.
அவங்க எவ்வளவு கீழ்நிலைக்கு போனாலும் சரி, வழக்கு வம்பு சந்திச்சு வியாதி அவச்சொல் எந்த அளவுக்கு கீழே போனாலும் சரி, உபஜயத்தில் கிரகங்கள் இருக்கா, மூணுல மூணாம் இடத்துல எத்தனை இருக்குது, ஆறாம் இடத்துல எத்தனை இருக்குது, பத்தாம் இடத்துல எத்தனை இருக்குது.
ம்.
உங்கள் ஜாதகத்தை நான் பார்த்துட்டு என்ன சொன்னேன், சார் உபஜயத்தில் நாலு கிரகம், you are குட்.
ம். ஆமாம், ஆமாம். ம்.
இந்த வார்த்தை என்னை காப்பாற்றும்.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, ஜாதகத்தை கொடுத்து உங்கள் வாயால் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கன்னு வராங்க.
ம். ம். ம்.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு தான் வருவாங்க.
ம்.
என்னுடைய கண்ணோட்டமும் எப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு ஏற்றம் இறக்கம் பிரச்சனை அதெல்லாம் நான் ஓகே, அதை பற்றி இல்லை.
ம்.
எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை, இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் அதை கடந்து நீங்கள் வருவீங்களா, நீங்கள் ஜெயிப்பீங்களா, இந்த ஜாதகர் இந்த லோகத்தில் சிறப்பாக இருப்பாரா அப்படிங்கிறது.
ம். ஜெயிப்போமா கடைசியில்? ம். ம்.
நாற்பது வயசு வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உடம்பு தாங்கும்.
ம்.
அறுபது வயசுல கஷ்டப்பட்டால் தாங்குமா?
தாங்காது. ம்.
தாங்க. அப்போ உங்களுக்கு பின்னாடி யோகம் இருக்கா? இந்த கடன் பிரச்சனையை, இந்த எதிரிகளை, இப்போ இருக்கிற மன உளைச்சல்களை எல்லாத்தையும் கடந்து பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கான்னு பார்த்து சொல்கிறது மட்டும்தான் எனக்கு மெயின்.
ம்.
அதே கண்ணோட்டத்தில் இருந்ததுனால தான் பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிடுறேன்.
ம். ம். ம்.
எனக்கு முப்பத்தாறு வயசு ஆச்சு, திருமணம் நடக்குமா? நாற்பது வயசு ஆச்சு உண்டா அப்படின்னா அதுக்கான கிரகமைப்பு பார்த்து இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்.
ம்.
ஒருவருக்கு எதிர்காலத்தை சுட்டி காமிச்சிட்டிங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
நமக்கு ஒரு நல்ல காலம் இருக்குது.
ம்.
சின்ன வயசில் சில இழப்புகளை தாங்க முடியாது.
ம்.
ஒரு சிறு விஷயத்துக்கு சூசைட் பண்ணிடுறான், ஒரு சின்ன விஷயத்துக்கு கோச்சிட்டு சொல்லாம பிரியாமல் போயிடுறான்.
ம். ம்.
ஆனால் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்ம நல்ல உச்சநிலைக்கு வருவோம்னு தெரிஞ்சால் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா தற்காலிகமான உள்ள கஷ்டங்களை தாங்கிக்கிடுவாங்க.
தாங்கிக்குவாங்க.
உண்மையா இல்லையா?
உண்மை. ஆனால் ஜாதகத்தில் இருக்கிறத சொல்லணும். சும்மா மோட்டிவேட் பண்ணுற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஜாதகத்தில் அது இருக்கணும் இல்லையா அண்ணாச்சி?
இருக்கிறத வந்து எடுத்து சொல்லும் போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
பொதுவாக மோட்டிவேட் பண்ணி சொல்கிறது அப்போதைக்கு நல்லாயிருக்கும், அதுவும் தப்பு இல்லை.
நல்லா இருக்கும். ம். ம்.
ஆனால் விஷயத்தோடு சொல்லும் பொழுது அது உயர்ந்தா இருக்கும்.
ம்.
நமக்கு ஆசிரியர் என்ன சொல்லி கொடுத்துருக்கார், என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட நான் தான் சொல்லுவேன், எங்கள் ஆசிரியர் எனக்கு இதான் சொல்லி கொடுத்துருக்கார், இப்படி இருந்தால் இப்படி வரும்.
ம். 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 ம்.
ஒரே வார்த்தை என்னாச்சு, உபஜயஸ்தானத்தில் உள்ள கிரகம் உங்களுக்கு மத்தியம வயதுக்கு மேலே ஒரு திசை நடத்தணும்.
ம்.
புத்திங்கிறது எல்லாத்துக்கும் வரும்.
ம்.
திசை நடத்தினா நிச்சயமாக உயர்த்தத்தான் செய்யும்.
ம். அதாவது மூணு ஆறில் இருக்குது, தசை நடத்தினா ரைட்டு. ம்.
மூணு ஆறு பத்து பதினொன்று இதில் கிரகங்களை கூட்டணும்.
ம்.
ஒரு நாலு கிரகம் வந்துருச்சு, ஒரு மூணு கிரகம் வந்துருச்சுனாலே அந்த ஜாதகர் ஜெயிக்கும்.
ம்.
உபஜயஸ்தானத்தில் லக்னாதிபதியே உபஜயத்தில் உட்காந்துட்டாலும் ரொம்ப சிறப்பு.
ம்.
மூணு ஆறு பத்து பதினொன்று தான் உபஜயம்ங்கிறோம். ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்தா செல்வந்தராக இருப்பாங்க.
ம்.
அரசனுக்கு நிகரான செல்வம், அரசனுக்கு நிகரான செல்வம்.
ம். ம்.
மூணு கூட ஆறில், ஆறு கூட போய் பத்தில், ஏற்கனவே ஆறு பத்தை பற்றி சொல்லியிருக்கேன் பழைய வீடியோவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆறு கூட பதினொன்றில், பதினொன்று கூட ஆறில், பதினொன்று கூட மூணில்.
ம்.
இன்றைக்கி டாப்பில் இருக்க அரசியல்வாதிகள், டாப்பில் இருக்க பிஸ்னஸ் பீப்புளுக்கு பாருங்கள், அந்த உபஜயஸ்தானம் அப்படியே இருக்கும்.
ம்.
ஒரு ஜாதகம் ஜெயிக்குமாங்கிறது பல ரூட்டில் சொல்லும்.
ம்.
இதை பார்த்து சொல்லி நெளிஞ்சவனையும் நலிஞ்சவனையும் உயர்த்தணும். அதுதான் ஜோசியர்.
ம். ம். ம்.
jathagam நமக்கு ஜாதகமானது அங்கே என்ன இருக்குது, தோஷங்கள் அது இருக்கட்டும், அப்படி அது ஒதுக்கி விட்டு போய்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அரிசியில் கல் இருக்கும், நம்ம என்ன செய்கிறோம், தண்ணியில் அலசி எடுக்கிறோம் அல்லது சளிச்சு எடுக்கிறோம்.
ம்.
அது மாதிரி சரியில்லாத ஒதுக்கிட்டு நல்லதை எடுத்துக்கணும்.
ம். அதான் இந்த அரிசியில் கல் இருக்குன்றக்காண்டி சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல.
சரியா? சாப்பிடாம இருக்க முடியாது.
ம்.
ஒருத்தர் வந்து பாருங்க, சின்ன வயசில் படிக்காரு, படிக்க வேண்டிய வயசில் படிச்சிடுறாரு.
ம்.
சிலர் படிக்க வேண்டிய பருவத்தில் படிக்க முடியாது. ஐம்பது வயசுக்கு மேலே எத்தனை பேர் லா படிக்கிறாங்க, எத்தனை பேர் அக்குப்ரஷர் படிக்கிறாங்க, ஜோசியம் படிக்க, ஏதோ ஒன்று கற்றுக்கிறாங்க.
ம். ம். ம்.
படிப்புக்கு தடையே இல்லை.
ம்.
ஏன் இவங்க பின்னாடி படிக்காங்க, ஏன் அவங்க படிக்கிற காலத்தில் படிக்கலை, இதெல்லாம் ஆய்வு பண்ணணும்.
ம்.
சிலர் வந்து ஐம்பது வயசுக்குள்ளே செட்டில் ஆவாங்க, சிலர் ஐம்பது வயசுக்கு மேலே தான் மிச்சமே இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு ஆள் வந்து என்கிட்ட கேட்கும்போது, எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு, நாற்பதை கடந்துட்டேன், நான் செட்டில் ஆகலை அப்படின்னா நான் உபஜயத்தை பார்ப்பேன். உபஜயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் திசை நடத்தினால் பின்னாடி அவனுக்கு யோகம் தரும்.
ம்.
அந்த கிரகத்துடைய திசையை வல்லையே சார் அப்படின்னா அந்த கிரக நட்சத்திரத்தில் அந்த கிரகம் பார்க்கறதுல யாராவது ஒரு திசை நடத்தினாலும் இது போய் சப்போர்ட் பண்ணும்.
ம். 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 ம்.
நல்லா பார்த்துக்கோங்க.
புரியுது.
நீங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளே, நாற்பத்தஞ்சு டு அறுபது இந்த பீரியடுக்குள்ளே சக்ஸஸ் ஆனவங்க ஜாதகத்தில் பூரா பாருங்கள், மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்க கிரகத்துடைய திசையாக இருக்கும்.
ம்.
அல்லது திசை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திராதிபதி மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருப்பார்.
ம். ம். ம்.
இது பிரமாதமான ஒரு இந்த உபஜயஸ்தானம் வந்து பிரமாதமான அமைப்பு.
ம். ம். ம்.
சரியா அண்ணாச்சி?
ம்.
அப்போ யோகம் தரக்கூடிய அஞ்சு ஒம்பது கூடியவர் கேந்திராதிபதிகளும் திரிகோணாதிபதிகளும் பலன் தராத நிலையில்
ம்.
கைதூக்கி விடக்கூடிய பாவம் தான் மூணு ஆறு பத்து பதினொன்று.
jathagam எவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க பாருங்க.
எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, பிரமாதமாக இருக்கும்.
ம். உனக்கு ஒரு இடத்துல கெட்டு போச்சுனாலும் இன்னொரு இடத்துல யோகம் தர காத்துக்கிட்டு இருக்கேன்றது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஒரு jathagam பார்க்கும்போது சொல்கிறேன், இங்கே பாருங்க, உங்கள் ஜாதகத்துக்கு இந்த கிரகம் கெட்டு போனது தான் யோகமே.
ம்.
சில ஜாதகத்துக்கு சில கிரகம் கெட்டு போய் யோகம் தரும், சில ஜாதகத்துக்கு கிரகம் வலுத்து யோகம் தரும்.
ம்.
இங்கே இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
இது ஜோதிடத்தில் ஆழ்ந்திருக்கும். நீங்கள் கிரகம் ப பலவீனம் அடைஞ்சிருக்கும், அவன் நல்லா இருப்பான் அந்த ஜாதகர், நான் நல்லா இருக்கேன் சார்ம்மா, அப்படி யோசிக்கணும்.
ம். ஒருவேளை ஜாதகம் மாதிரி இருக்கும்போதே நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கணும்.
இப்போ எனக்கு சுக்கிரன் நீச்சம், சுக்கிர தசை நடக்கு.
ம். ம்.
அப்போ சுக்கிரன் நீச்சமாயிருச்சே, அப்போ திருமணம் இல்லையா அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது.
ம்.
அந்த உறவுகள் சரியில்லை, அத்தைங்கிற உறவு சரியில்லை, அது ஒரு ஜென்ரல் ரூலாக வரும்.
ம். ம். ம்.
அந்த சுக்கிரன் என்ன செய்கிறாரு, எந்த வகையில் பலம் அடைஞ்சிருக்காரு?
ம்.
நீச்ச வீட்டில் உட்காந்துருக்காரு, ஆனால் அவர் எந்த வகையில் பலம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்க்கணும்.
ம். ம்.
அவர் பாருங்க நாலாம் இடமா போச்சு. அப்போ நாலாம் இடத்துல திக்பலம் பெறுறார்.
ம்.
அஞ்சு ஒம்போதா இருந்து ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு, அது ஐந்து ஒம்போதாம் இடமாக இருந்தாலும் ஐந்து ஒம்பது கூட தொடர்பில் இருந்தாலும் அது பலம் பெற்றுவிடும்.
ம்.
அது என்ன செஞ்சிடும்?
பலம் பெற்றும்.
பலம் பெற்றும்.
ம்.
நீச்ச வேலையை கொஞ்ச நாளைக்கு செய்யும், அப்புறம் பலமான வேலையை செய்யும்.
ம். ம். ம்.
இது ஜோசியத்தில் கவனமாக பார்க்கணும்.
ம்.
பனிரெண்டு கட்டம், ஒம்பது கிரகம், இதுக்குள்ளதான் எல்லாத்தையுமே சொல்லணும்.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
சரியானாச்சு?
ம்.
இதுக்குள்ளதான் எல்லாமே சொல்லணும்.
உண்மை. ம்.
விவசாயத்தை கேட்டாலும், அரசியலை கேட்டாலும், அரசாங்கத்தை கேட்டாலும், ஆரோக்கியத்தை கேட்டாலும் இதுக்குள்ள அப்போ எத்தனை விதமாக ரூல் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும்.
ம். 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 அதனால நீங்க ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்துறீங்கல்ல.
ம்
நேற்றைய வகுப்புல எவ்வளோ நேரம் ஆய்வு பண்ணிட்டு இருந்தோம் ஜாதகத்தை வச்சு. ம்.
நான் அதனால தான் என் மாணவர்களுக்கு மேல்நிலை வகுப்பில் என் மாணவர்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, இந்த அமைப்பு இருந்தாலே நீங்கள் இவங்களுக்கு கேரண்டியாக சொல்லுங்கள்.
ம்.
நம்ம சொன்ன காலம் வேணால் முன்பின் இருக்கும், ஒரு ஆறு மாதம் முன்னக்கூடி நடக்கும், சிலருக்கு ஒரு வருஷம் கூட லேட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் சம்பவம் நடக்காம கூடாது.
ம்.
சம்பவம் நடக்காமல் விடவே செய்யாது.
ம்.
ஒருத்தர் கடந்த வாரம் ஒரு ஜாதகர் வந்து வீடு கட்டணும், எனக்கு நாள் குறித்து கொடுங்கன்னு வந்தார்.
ம். ம். ம்.
அவருக்கு வயசு அறுபத்தி நாலு.
ம்.
ஐயா என்ன இப்போ தான் கட்டுறீங்களான்னு. ஐயா எனக்கு திருமணம் லேட்டு, குழந்தை லேட்டு, இப்போ வீடை கட்டிட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கும் வயசு இருபத்தெட்டாயிருச்சு, இப்போ நான் வந்து கட்டணும், எனக்கு இது வரைக்கும் பாருங்கள் எனக்கு அதுக்கான பிராப்தமே இல்லை.
ம். ம்.
எங்கள் அப்பா வழி சொத்துக்களும் பங்கு வாகம் பிரித்து பத்து பதினஞ்சு வருஷம் கோர்ட்டில் அலைஞ்சு இப்போ தான் வந்திருக்கு, நாள் குறித்து கொடுங்க, இப்போ எனக்கு சிவமாக கட்டி இந்த பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் பண்ணணும் அப்படிங்கிறார்.
ம்.
நான் இருந்தது எங்கள் அப்பா வீட்டில், ஆனால் அது பராமரிப்பு இல்லாமலேயே கிடந்துச்சு. இப்போ அதை தட்டி நான் வேலை செய்கிறேன்.
ம்.
அப்போ அவருக்கு பிராப்தம் எப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா?
ம். அறுபத்தி நாலு வயசுல வந்துருக்கு.
இதெல்லாம் நாங்கள் ஆய்வில் பார்ப்போம், என்ன இவருக்கு இப்போ வந்து இதை கேட்காரு அப்படின்னு ஒரு ஆய்வு தான், எல்லாமே ஒரு ஆய்வு தான்.
ம். ம்.
சரியா? அதனால் மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில் இழந்தவரை பொருட்களையும் இழந்த அந்தஸ்தையும் அவரை மீட்டச் செய்யும்.
ம். அருமை என்னாச்சு.
அஞ்சு கூடையவனும் ஒன்பது கூடையவனும் கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் இவரை கைவிட்ட நிலையில் ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும் என்ற வாசகத்திற்கேற்ப இந்த உபஜயஸ்தானம் கண்டிப்பாக கொடுக்கும்.
கை விட்டுருச்சு. ம். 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 நீங்க பார்த்த ஜாதகத்துல இந்த உபஜய ஸ்தானத்தை வச்சு சொல்லி அவங்க ஜெயிச்சிருப்பாங்களா அண்ணாச்சி?
எக்கச்சக்கம் அண்ணாச்சி நிறைய.
அது மாதிரி ரெண்டு ஜாதகம் சொல்லுங்க அண்ணாச்சி. ம்.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுக்கு பதினோராம் இடத்துல நாலு கிரகம், பதினோராம் இடத்துல நாலு கிரகம்.
ம். நாலு கிரகம். ம்.
அவரை பார்த்த உடனே சொல்லிவிட்டு, அண்ணாச்சி நீங்கள் நல்லா வெல் செட்டிலாக தான் இருப்பீங்க, வந்து ஐம்பது வயசு அண்ணாச்சி உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டானே, இப்போ நாலு வருஷமாகவே நல்லா இருக்கேன்னாரு.
ம். ம்.
அப்போ அவருக்கு அது திசையும் அங்கே தான் நடத்துது. இன்னொருத்தருக்கு நாலாம் இடத்துல ஒரு கிரகம் திசை நடத்துது, நல்லா இருக்காரு.
ம்.
அது நின்றது ராகு நட்சத்திரம். அந்த ராகு பதினொன்னுல நிற்காரு.
ம். ம்.
அந்த நட்சத்திராதிபதி உபஜயத்துக்கு வந்துட்டார்.
ம்.
இந்த உபஜயஸ்தானத்துடைய டச்சு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ம்.
உபஜயஸ்தானம் வந்து நிச்சயமாக ஒரு ஜாதகத்தை உயர்ந்த அளவுக்கு உயர்த்தும்.
ம். ம்.
இது என் மாணவர்களுக்கு நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
நீங்கள் மறைஞ்ச ஜெயலலிதா அம்மா ஜாதகத்தில் பாருங்கள், உபஜயஸ்தானத்தில் நாலு கிரகம் இருக்கும்.
ம். கிரகம் இருக்கும். ஆமா.
அவங்களுக்கு ராகு பதினொன்றில் ராகு திசையில் எப்படி பீக் ஆனாங்க.
ம். ம்.
நம்ம உதாரணத்துக்கு நம்ம பப்ளிசிட்டியான ஆட்களெல்லாம் நம்ம சொல்லலாம்,
ம். ம்.
பப்ளிசிட்டியான ஆட்களெல்லாம் சொல்லலாம்.
ம்.
ரஜினிகாந்த் ஜாதகத்தில் கூட ஆறாம் இடத்துல ரெண்டு கிரகம் இருக்கும், நல்லா பார்த்துங்க. இந்த உபஜயம்ங்கிறது நேம் அண்ட் ஃபேமாக பப்ளிசிட்டியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமானது.
ம்.
நீங்கள் ஆறாம் இடம் மறைஞ்சிருச்சு, மூணாம் இடம் மறைஞ்சிருச்சுங்கிறது அது கணக்கு வேற.
ம்.
ஆனால் யோகம் வேற, பாதிப்பு வேற.
ம். ம். ம்.
யோகம் வேற, பாதிப்பு வேற. இதுதான் இதில் உள்ளது. சரியா நான் சொல்கிறது?
சரிண்ணே.
உபஜயம் வந்து இப்போ நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படுதேன், எல்லாம் கெட்டு போச்சு, எனக்கு பரிகாரம் சொல்லுங்கம்பாங்க.
ம். ஆமா. நிறைய பேர் அப்படித்தானே கேட்குறோம். பரிகாரம் சொல்லுங்கன்றோம்.
எனக்கு ஐம்பது ஆச்சுமாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாச்சி, அன்னதானம் செய்யணும் அண்ணாச்சி.
ம்.
அந்த அன்னதானம் நீங்கள் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கவேன், சீட்டு விளாண்டுட்டு இருக்கவேன், சினிமா பார்த்துட்டு கொண்டு கூப்பிட்டு சாப்பிட சொல்லக்கூடாது.
ம்.
அந்த அன்னதானம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயது முதிர்ந்தோர், ஆதரவற்றோர், உழைக்க முடியாதவங்க, எனக்கு யாரும் ஆதரவு இல்லை தம்பிங்கிறவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் கொடுக்குற அன்னத்தை அவங்க ரசித்து ருசித்து சாப்பிடணும்.
ம்.
அதே மாதிரி சிலர் வறுமையான குடும்பத்தில் உள்ள குழந்தைகளை தத்தெடுக்கணும்.
ம்.
தத்தெடுக்கணும்னா மனசுக்குள்ளேயே தத்தெடுத்துக்கணும்.
ம்.
அவங்க கல்விக்கு உதவணும்.
ம்.
என்னது?
கல்விக்கு உதவணும்.
கல்விக்கு உதவணும்.
ம்.
நீங்கள் கல்விக்கு உதவுறது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். கல்விக்கு உதவணும், நல்லா பார்த்துக்க. அதுக்கப்புறம் இருதய அறுவை சிகிச்சை, பெரிய பிரெயின், இந்த பெரிய அறுவை சிகிச்சைக்கெல்லாம் உதவி இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க.
நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ம்.
அவங்களுக்கு வந்து அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், அவங்களால அதை ரெடி பண்ண முடியாது.
ம்.
அவங்களுக்கு நம்ம ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி கொடுக்கணும். எம்ம கொடுக்குற உதவி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த இல்லாத அதை பாத்திரம் மறிஞ்சு பிச்சை எடுங்கிற மாதிரி அவங்களை அவங்களை எதிர்பார்க்கணும், கொடுத்ததை பயன்படுத்தணும்.
ம். ம்.
மருத்துவ உதவி, கல்விக்கு உதவி, அன்னதானம், இதை மூன்று நம்ம செஞ்சோம்னா நல்ல பரிகாரம்.
இதை விட பெரிய பரிகாரமே இல்லைன்ட்டீங்க.
ஆமாம்.
ம்.
ஏளனம், ஒருத்தன் திறமை இல்லாதவனை ஏளனம் பண்ணக்கூடாது, வறுமையில் இருக்கவனை கேலி பண்ணக்கூடாது, இறந்தவனை விமர்சிக்கக்கூடாது.
ம். ம். ம்.
யாராவது இறந்துருப்பாங்க அப்படின்னு விமர்சி இறந்த பிறகு விமர்சிக்கக்கூடாது.
ம்.
அவங்கள வந்து இறைவனடி சேர்ந்தாருன்னு பேர்.
ம்.
அவங்களுக்கு என்ன பேர்?
இறைவனடி சேர்ந்தார். ம்.
சேர்ந்தாருன்னு பேர். அவர் இறந்த இறந்தவங்களை விமர்சிக்கக்கூடாது.
ம்.
ஏழ்மையாக இருக்கவங்களை இப்போ ஜோசியத்தில் புதுசு புதுசாக சொல்ல வந்திருக்காங்க, அவங்க வந்து சுமாராக சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்கள நல்லா சொல்ல வைக்கணும்.
ம்.
தனக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து நம்ம இந்த வா அவங்களுடைய வைத்தறிச்சல் எல்லாம் வந்து நம்மளை ரொம்ப பாதிக்கும்.
ம்.
இதில் கரெக்டாக இருந்தாலே பெரிய பரிகாரம்.
ம். ம்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம ஒரு வளர்ச்சி அடைஞ்சால் நம்ம ரெண்டு பேருக்கு உதவி செய்யணும். சார், நம்ம உதவி யாருக்கும் தெரியப்படாது, யாருக்காவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
கல்விக்கு உதவுறதும் மருத்துவ உதவியும் மிக மகத்தானது.
ம்.
சிலருக்கு வந்து குழந்தை பேருக்கு ஆப்ரேஷன் ஆயிரும், காசு இருக்காது. இப்படியெல்லாம் சில உதவிகள் இருக்குது. ஆலயங்களுக்கு மின் விளக்கு அமைச்சு கொடுக்குறது,
ம்.
விளக்குக்கு தீபம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது.
ம். இதுதான் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் தான்.
இது நம்ம இது வந்து நிறைய பேருக்கு என் என்னுடைய மக்களுக்கு அதான் சொல்லுவேன், நீ செஞ்சதை யார்ட்டையும் சொல்லாத, நீ யார்ட்டையும் அது உனக்கு நடக்கும் அப்படிங்கிறத இதில் ஒரு கணக்கு.
ம். ம். நிச்சயமா. நிச்சயமா அண்ணாச்சி.
அதனால் உபஜயஸ்தானம் என்பது ஒரு ஜாதகரை அபரிதமாக வாழ வைக்கும், வளர வைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ கல்யாண மகாம் ஒருத்தர் வராரு, உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, கேந்திரம் திரிகோணம் எல்லாம் கை விட்டுருச்சு, உபஜயஸ்தானத்தில் நல்ல கிரகம் நடக்குது, உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, நீங்கள் அதை பார்த்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு சொல்லியிருக்கீங்க, சொல்லுவீங்களா? ம்.
ம் நிச்சயமாக நடக்கும்ன்றவேன்.
ம்.
சார், ஒருவருக்கு ஐந்து ஒம்பது குடைவர் கெட்டுவிட்டால் அஞ்சு இன்ட்டு ஒம்பது எவ்வளவு?
ம். நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சுக்கு மேல் வளர்ச்சி.
ம்.
நாற்பத்தஞ்சுக்குள் கிடைக்கக்கூடிய அனைத்தும் அதிருப்தி.
ம்.
ஒன்றும் கிடைக்காது, கிடைச்சாலும் அதிருப்தி.
வாழ்க்கையோட ஃபர்ஸ்ட் ஹாஃபு.
ஆமாம், இன்டர்வல் வரைக்கும் படம் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குங்கம்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லையா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, அது கணக்கு.
ம். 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 ம்.
அஞ்சு ஒம்பது கெட்டு விட்டால் அஞ்சு இன்ட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொம்போதுக்கு மேல் கிடைக்கும், அது நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு மேலே படிப்படியாக கிடைக்கும்.
ம்.
அதுக்கு முன்னாடி கிடைச்ச எதுவுமே அதிருப்தி, ஒன்றும் கிடைக்காது.
ம்.
கல்யாணம் ஆகலம்மா, ஆனாலும் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தேம்மா, ஒரு லேண்டு வாங்கினேன் அது கையை விட்டு போச்சும்மா, படிக்க நினச்சா அரியரும்மா, இல்லை படித்த படிப்பை அனுபவிக்க விடாதும்மா, இல்லை ஒரு ஆள் என்ன செய்வாருன்னா எல்லாரும் இருபத்தஞ்சி வயசில் படித்து முடித்தா அதே படிப்பை ஒரு இருபத்தெட்டு வயசு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருவோம்.
ம். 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 ம்.
இந்த அஞ்சு ஒம்பது கேட்டால் தாமதமாக கிடைக்கும், முன்னக்கூடி கிடைக்கிறது அதிருப்திங்கிறான், நிற்காது.
ம். இன்னும் கூட கிடைச்சாலும் நிற்காது. ம்.
அப்போ அவங்க வந்து கேட்கும்போது நான் உபஜயத்தில் கிரகம் இருக்குன்னா என்னாச்சு, மூணு ஆறு பத்து பதினொன்றில் கிரகம் இருக்குது, நூறு சதவீதம் ஜெயிப்பீங்க, இப்படி இருக்குது இப்படி இருக்குது போங்க அப்படின்ற.
ம்.
அவர் ரெண்டு வருஷம் கழிச்சா மூணு வருஷம் கழிச்சா நினச்சி பார்ப்பார மாட்டாரா?
ம். நிச்சயமா.
இப்போ என் ஜாதகத்தை இவர் சிறப்பாக வருவார் எதிர்காலத்தில், புகழாக இருப்பாருன்னு சொல்லி எங்கள் தாயார்கிட்ட ஜோசியர் சொல்லுவார்.
ம்.
ஐயோ அவர் பன்னெண்டு படிச்சுட்டு ஊரை சுற்றிட்டு கிடக்கான் இந்த பையன் என்னையான்னு சொல்லி எங்கள் அம்மா இப்படி சொல்லுதியே, இவரை போய் வாத்தியாருங்க ஐயா பன்னெண்டு, இவர் ஆசிரியர்னு என் ஜாதகத்தில் எழுதியிருக்கு, இவர் ஆசிரியர், உன்னை போய் வாத்தியாருன்னு சொல்லிட்டாரடா, நீ யா எப்படிடா இன்றைக்கி நான் எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுங்க.
<laughs> ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்போ நடக்கு? ஏதோ ஒரு காலத்தில் ஜாதகம் நடத்தாமல் விடாது, அந்த பீரியட் வேணால் முன்பின் இருக்கும்.
ம். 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 கடந்த வகுப்புக்கே வந்து கிரக காரத்துவத்துக்கு முந்நூற்றி முந்நூறுக்கு மேலே என்னாச்சு?
ஆமாம், அதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக அந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, ஜாதகத்தில் உள்ள பலன்கள் என்றுமே மாறாது.
ம். என்னைக்கோ ஒரு நாள் கொடுத்துதான்.
ஆமாம், ஒரு ஜாதகத்தில் கிரகக்காரத்துவம், ராசியின் காரத்துவம், பாவக்காரத்துவத்தை நல்லா உணர்ந்து அதனுடைய ரூல்ஸை உணர்ந்துட்டோம்னா போதும். எங்கள் ஆசிரியர் எங்களை இப்படித்தான் வளர்த்துருக்கார், இது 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 இருந்தால் இது சொல்லுன்னாரு.
ம். ம்.
எங்கள் ஆசிரியருடைய வார்த்தையும் கிரகங்களையும் நம்பித்தான் நாங்கள் பலன் சொல்லுவோம்.
ம்.
எங்கள் குருநாதர், எங்களுடைய கடவுள்கள் எங்கள் வாக்கை காப்பாற்றிடுவாங்க.
ம். ம். ம்.
நிச்சயமா. ம்.
எப்படி பார்த்தீங்களா அண்ணாச்சி?
இறை அருள், குரு அருள்.
ஆமாம், குருவருள் இறையருளும் எங்களை எஞ்சிரும், காப்பாற்றி விட்டுரும். இதுதான் அந்த ஜாதகத்தில் சொல்லப்பட்ட விஷயம் அண்ணாச்சி, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இதை பார்த்து இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் ஜோசியம் சொல்ல ஆரம்பித்தேன் ஃபுல் டைமாக.
ம். ம். ம்.
அந்த பதினஞ்சுலேருந்து பதினெட்டுக்குள்ளே நாங்கள் jathagam பார்த்ததில்ல மேபி நூறு சதவீதம் நான் என்றைக்குமே என் வார்த்தையில் வராது. மேபி அதிகமான ஆட்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அண்ணா நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நபர் பார்த்தாரு. அவருக்கு சொன்னால் அண்ணாச்சி அஞ்சு வருஷம் பொறுத்துக்கோங்க அண்ணாச்சி. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அஞ்சு கூட்டினா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ம். ம்.
அவர் இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் பொறுத்துக்கோங்கண்ணே. அவர் என்ன சொல்கிறார், இப்போ லாஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு, அண்ணாச்சி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சு, நான் இப்போ தனியாக என்னுடைய நிறுவனத்தை தனியாக்கிட்டேன், எங்கள் பங்காளி எல்லாம் பிரிச்சாச்சு, எங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனையெல்லாம் சரியாக போச்சு, நீங்கள் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மேலே சொன்னீங்க கரெக்டு தான் அப்படின்னு அவர் சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கா இல்லையா?
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. ஓ.
இங்கே தான் என்னுடைய குருநாதருக்கு நன்றி சொல்லுவேன்.
ம்.
இதெல்லாம் யார்? என்னை உருவாக்கிய குருநாதர்கள் தான். அந்த ஆசிரியர்களோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் தங்கப்பாண்டியன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
என் வேலப்ப தேசிய சுவாமிகள், பாண்டிமுனிசாமி, தாய் தந்தை எல்லாருடைய ஒரு ஆற்றலும் எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கனாச்சி. இதுதான் பார்க்க வந்த மக்களும் வாழ்த்துறாங்க.
ம்.
அதுதான்
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. ஏன்னா உங்கள்கிட்ட பேசினவங்க என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, பேசி நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த வகுப்பில் வந்தவங்களும் மூணு நாள் தான் வகுப்பு முடிஞ்சிருக்கு சொல்லப்போனால். அவ்வளோ பாராட்டு வகுப்பில் வந்தவங்களுக்கு, எங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியுது அப்படின்னு சொல்லி.
அதாவது என்னாச்சு, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ கூட நம்ம மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கவங்க சொல்கிறாங்க அண்ணாச்சி, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப எளிமையாகவும் இருக்குன்றாங்க. சந்தோஷம் அண்ணாச்சி. நிச்சயமா
அதை வச்சு அவங்க யோகம்னு இருக்குது, அவங்களுக்கு பிராப்தம் இருக்குது, அதை வச்சு அவங்க மேன்மை அடையணும்.
நிச்சயமா.
என்னையை விட பத்து மடங்கு அவங்க வரணும்.
ம்.
அதுதான் என்னுடைய ஆசை.
இல்லை, அதுல நீங்கள் பெஸ்ட் அண்ணாச்சி. நீங்கள் தானே கொண்டு வந்து உங்கள் சீடர்கள் இங்கே கூட நாங்கள் அறிமுகப்படுத்தி விட்டது.
ஆமாம், நான் எல்லாரையுமே வந்து வாங்க, நீங்களும் வளருங்க, நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டு வருவேன்.
ம். ம்.
அதுதான் எனக்கு இது. நான் எல்லாரும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருந்தா, நம்ம எண்ணம் போல் வாழ்வு.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு இவ்வளோ விளக்கம் தந்தது ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.